வணக்கம். இப்போது ஒருவர் என்னென்ன விஷயங்களை கண்டால் பணக்காரர் ஆக வேண்டும் என்ற கனவு நனவாகும் என்பதை காண்போம். கனவில் இது மட்டும் வந்தால் நிஜத்தில் பணக்காரராக போறீங்கன்னு அர்த்தமாம். ஸ்வப்பன சாஸ்திரத்தின்படி தூங்கும்போது நாம் காணும் சில கனவுகள் நாம் பணக்காரராக போவதை குறிக்கும். கனவு அறிவியலின்படி நாம் காணும் சில கனவுகள் எதிர்கால நிகழ்வுகளின் அறிகுறியாகவும் உள்ளன. சில சமயங்களில் அந்த கனவுகள் நல்லவையாகவோ சில நேரங்களில் அவை மிகவும் அச்சுறுத்தும் வகையிலும் இருக்கும். இப்போது ஒருவர் கனவில் என்னென்ன விஷயங்களை கண்டால் பணக்காரராக வேண்டும் என்ற கனவு நனவாகும் என்பதை காண்போம். விளக்கு. உங்கள் கனவில் விளக்கை காண்பது உங்களை தேடி நிறைய பணம் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. காதணி. கனவில் காதணி வந்த நாளில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களை தேடி நிறைய பணம் வரப்போகிறது. மோதிரம். நீங்கள் உங்கள் கனவில் மோதிரம் அணிவதைக் கண்டால் அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் கனவில் மோதிரம் வருவது லக்ஷ்மி தேவியின் அருள் உங்கள் மீது உள்ளது என்று அர்த்தம். பாம்பு. கனவில் பாம்பு வந்தாலே பலரும் அச்சம் கொள்வதுண்டு. ஆனால் ஒருவரது கனவில் பணம் வைக்கும் பெட்டிக்கு அருகே பாம்பை கண்டால் அது பணம் உங்களை தேடி வரப்போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். தங்கம். கனவில் தங்கத்தை காண்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. தங்கம் லக்ஷ்மி தேவி இருக்கும் பொருளாகும். இந்த தங்கம் ஒருவரது கனவில் வந்தால் அவருக்கு லக்ஷ்மி தேவியின் அருள் எப்பொழுதும் உள்ளது என்று, அவர் விரைவில் பணக்காரராக போகிறார் என்றும் அர்த்தம். எல்லோரும் பணக்காரராக வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையாக உழைக்கிறார்கள். ஆனால் சிலர் எதுவும் செய்யாமலேயே அவர்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைத்து விடுகிறது. இப்படிப்பட்டவர்களை நாம் அதிர்ஷ்டசாலிகள் என்கின்றோம். ஆனால் நமக்கு அதிர்ஷ்டம் வருமா, பணம் வருமா என்பதை சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். காலையில் எழுந்ததும் தேங்காய் அல்லது வெள்ளை நிற வாத்து ஆகியவற்றை நீங்கள் பார்க்க நேர்ந்தது என்றால் ஏதோ ஒரு வகையில் பணம் வரப்போகிறது என்று அர்த்தம். வெள்ளை நிற பசு அடிக்கடி உங்களின் கண்களில் படுகிறது. காகம் உங்கள் வீட்டின் முன் அமர்ந்து கரைந்து கொண்டே இருக்கிறது என்றால் அவையெல்லாம் பணமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வருவதற்கான அறிகுறியாகும். வெள்ளை அல்லது தங்க நிற பாம்பு உங்களின் கனவில் வந்தால் நிச்சயம் அது உங்கள் தேடி பணம் வரப்போகிறதற்கான அறிகுறி ஆகும். நீங்கள் பயணம் செய்யும் போது அல்லது வெளியில் செல்லும் போது குரங்கு, பாம்பு அல்லது ஏதாவது ஒரு பறவையை உங்களின் வலதுபுற பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் விரைவிலேயே மிகப்பெரிய பணக்காரராக போறீங்கன்னு அர்த்தம்.
பச்சை பசேல் என இயற்கை சூழல் நிறைந்த இடத்தை உங்கள் கனவில் பார்த்தாலோ அதற்கு அருகில் நீர்நிலைகள் இருப்பது கனவு கண்டாலோ நீங்கள் பணக்காரராக போறீர்கள் என்று அர்த்தம். காலையில் எழுந்ததும் பால், பால் சார்ந்த வெண்மையான பொருட்கள், தயிர் ஆகியவற்றை முதலில் பார்த்தால் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டப்போவதாக அர்த்தம். காலையில் எழுந்ததும் சங்கின் ஒலி, கோவில் மணியின் சத்தம் அல்லது ஏதாவது ஒரு இனிமையான பக்தி பாடல், பஜனை போன்றவற்றை கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பணவரவும் நிறைய போகிறது என்று அர்த்தம். நீங்கள் அலுவலகம் அல்லது வேலைக்கு செல்லும் வழியில் அல்லது காலையில் நடைபயிற்சி செல்லும் போது கரும்பினை பார்த்தால் உங்களுக்கு பணம் வரப்போகிறது என அர்த்தம். திருமணமான நன்கு அலங்கரிக்கப்பட்ட மங்களகரமான சுமங்கலி பெண்ணை அடிக்கடி பார்த்த நேர்த்தால் உங்களுக்கு நிறைய பணம் வரப்போகிறதற்கு அறிகுறியாக இருக்கும். வவ்வால் அடிக்கடி உங்கள் வீட்டிற்கு வந்து போகிறது, உங்கள் வீட்டு கூடு கட்ட முயற்சி செய்கிறது என்றால் நீங்கள் பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரராக போறீங்கன்னு அர்த்தம். பறவைகள் எச்சம் இடுவது அதிர்ஷ்டத்தின் பணவரவின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. பெரும்பாலானவர்கள் இதை விரும்புவதில்லை. ஆனால் சிலர் இதை மிகவும் அதிர்ஷ்டமான விஷயங்களாக கருதுகின்றனர். வீட்டில் சிலந்தி வலை பின்னி இருந்தால் அதை உற்று பாருங்கள். அதில் உங்கள் பெயரின் முதல் எழுத்தை காண முடிந்தால் அதில் இருந்து நிச்சயம் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் உங்களையே அறியாமல் அடிக்கடி ஆடையில் உள்பக்க பாகம் வெளியிலும் வருவது போல தவறாக அணிந்து கொள்கிறீர்களா? இப்படி நடந்தால் பெரிய அளவில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகிறதாக அர்த்தம். நீங்கள் செல்லும் வழியில் குதிரை லாடம், தரையில் சில்லறை காசுகள் கிடைப்பது ஆகியவற்றை கண்டால் அதிர்ஷ்டம் தேடி வரப்போவதாக அர்த்தம். ஒருவேளை வழியில் பணத்தை கண்டால் அதை எடுத்து பணப்பெட்டியில் பத்திரமாக வைக்க வேண்டும். அதை நீங்கள் செலவு செய்து விடக்கூடாது. ஏதாவது நாய்க்குட்டி உங்கள் வீட்டிற்கு அடைக்கலம் தேடி வந்தாலோ உங்களை பின்தொடர்ந்து உங்கள் வீட்டிற்கே வந்தாலோ அவை மிகவும் நல்ல அறிகுறியாகும். நாய்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அடையாளம். அந்த நாய்கள் உங்களை தேடி வந்தால் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் உங்களை தேடி வரப்போவதாக அர்த்தம். பகல் பொழுதில் வெயில் அடித்து கொண்டிருக்கும் போது மலைத்தூறல் வருவது என இரண்டையும் ஒரே நேரத்தில் பார்த்தால் இது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போவதற்கான அறிகுறிகளாகும். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.